Hi friends, இப்போ வந்து வஞ்சரம் மீன் வாங்கி இது வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து 2 வஞ்சரம் மீன் வாங்கி நான் வந்து இதை வந்து கட் பண்ணி அங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இது வந்து நான் வாங்கின இடத்துலையே எனக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் நான் வந்து அங்கேயே நான் வாங்கிட்டேன். இப்போ இதை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வீட்டில் வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏன்னா வீட்டில் எல்லாம் இதை வந்து கட் பண்ண முடியாது என்னால். அதனால் வந்து நான் அங்கேயே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இது வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு காட்டுறேன். இதோட இந்த பாறை மீன் இருக்கு பாருங்கள், இதுவும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து மசாலா தடவிப்போம். இதில் வந்து நான் கொஞ்சம் தான் எடுத்து வந்து இப்போ வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலாலாம் கொஞ்சம் தனியாக கலந்துப்போம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள், அது காஷ்மீரி சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், உப்பு. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கனால கொஞ்சமான உப்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுரும். கலந்துட்டு ஒன்று ஒன்றா பிசைஞ்சு அப்படியே எடுத்து வச்சிடுறேன். எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சி. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அதை வந்து பொரித்து எடுக்கிறதுக்கு தான் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து 2 அல்லது 3 போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு நான் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட 3 சேர்த்துப்போம். நீங்கள் 2 3 கூட போட்டு நீங்கள் வந்து பொரிச்சுக்கலாம். இந்த மீன் வந்து எல்லாத்துக்குமே இந்த எண்ணெய் போதும். இதுலேயே எண்ணெய் வந்து உங்களுக்கு மீறும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துங்க. இந்த மாதிரி பொரித்து எடுக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து முள் வந்து அதிகமாக கிடையாது. முள் வந்து இந்த நடுப்புற இருக்கிற முள் தான், நிறைய சதப்பகுதியாக தான் இருக்கும். ஆனால் அதனால் வந்து பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மீன் கிடச்சா நீங்கள் வாங்கி கொடுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் வெந்த பிறகு நம்ம வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறோம். திருப்பி விட்டுட்டு நல்லா 2 பக்கமும் வெந்த பிறகு இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஓரத்தில் நவுத்தி விட்டு எண்ணெய்லாம் வடிஞ்ச பிறகு எடுத்து நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து மாற்றிடலாம். இந்த மாதிரி செஞ்சால் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். இது வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டா வந்து உடனே வீணாகாது, நல்லாயிருக்கும். 2 நாள் 3 நாள் வைக்கிறது கூட அப்படியே இருக்கும், வீணாகாது உங்களுக்கு. நீங்கள் வேணால் நிறையா இருந்ததுன்னா செஞ்சு வச்சுட்டு சூடு பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு மற்றதையும் எடுத்து 2 அல்லது 3 அந்த மாதிரி நம்ம போட்டுப்போம். கொஞ்ச நாள் இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் எடுத்து சேர்த்துட்றேன் மறுபடியும்.
நீங்கள் வந்து தீ வந்து அப்பப்போ கூட்டி குறைச்சி வச்சுக்கணும். ஏன்னா அதிகப்படியான தீயாக இருந்தாலும் ரொம்ப புகஞ்சு போய்டும், எண்ணெய் வந்து கலராக போயிடும். அதனால் அப்பப்போ கூட்டி குறைச்சி வச்சுங்க. இப்போ இது உடனே போட்டு கிண்டாமல் சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு 2 நிமிஷம் விட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து திருப்பி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இல்லைன்னா வந்து ஒட்டிக்கும், ஒட்டிக்கிட்டு அது உடஞ்சி வந்துடும் உங்களுக்கு மீன். அதனால் கொஞ்ச நாள் கழித்து திருப்பி போடுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டேன். திருப்பி போட்டு இது 2 பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்தோடனே நம்ம வந்து இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. நான் வந்து பிசைஞ்சு நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வைக்கும் போதில் நல்லா உப்புலாம் இறங்கி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்துகிட்டு மீதம் உள்ளத்தையும் போட்டுடுறேன். போட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.